As a player I'm Raja, Vadipatti Raja, former Indian team கேப்டனாக இருந்தேன் சவுத் ஏசியன் கேம்ஸு கொலம்புல. நிறையா ஃபா இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் இந்தியாவுக்காண்டி ஆடியிருக்கேன். அப்போது ஃபாரின் லீகும் ஆடியிருக்கேன். நேற்று நான் அனலைஸ் பண்ணுறப்ப ஆஸ் யூஸ்வல் வந்து நம்ம டீம் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா தான் பண்ணாங்க. ஒன் ஆர் டூ சில்லி மிச்ச மிஸ்டேக்ஸ்னால அதனால தான் நம்ம ட்ராப்பு நம்ம வந்து இது பண்ணோம். அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம இன்னும் பெனால்ட்டி கன் கன்வர்ஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மன் பிரீத்து ஒன்று மிஸ்டேக்ஸ் ஓவர் ஓவர் ஹிட்டு வந்து நம்ம டி சர்க்கிளில் வருது. அதை அவர் அலோவ் பண்ணியிருக்கலாம். அலோவ் பண்ணியிருந்தால் டசன்ட் மேட்டர், ஒன்றுமே ஆயிருக்காது. ஒரு penalty corner, first penalty corner ஆயிருக்காது. அப்போ ஃபஸ்ட்டு பெனால்ட்டி கார்னர் ஆன பின்னாடி தான் அது வந்து கோலாக கன்வெர்ட் பண்ணுறாங்க ஜெர்மனி. செகண்டு ரெண்டாவதும் நம்ம ரிசீவ் பண்ணிடுறோம் உள்ளுக்குள்ள. ஏன்னா அம அமித் அந்த ஒரு டிஃபெண்டர் வந்து நம்ம ரெட் கார்டு வாங்கினனால அது ஒரு ட்ராபேக் இந்தியாவுக்கு. Because அவர் வந்து டீப் டிஃபெண்டரு, நல்ல டேக்லர் கூட. இப்போ அவர் இல்லாதனால ம மன்தீப் அவர் வந்து கீழே போட்டு ஆடுறாங்க டிஃபெண்டராக. இப்போ அது ரெண்டாவதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலில் பட்டனால பெனால்ட்டி ஸ்ட்ரோக்கு கிடச்சிருச்சு. அதனால் வந்து ரெண்டாவதும் கோலை அவங்க கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்ம நம்மளுக்கு லாட் ஆஃப் சான்சஸ்ஸு லாஸ்ட்டு வந்து லலித் கூட ஒரு சான்சஸ்ஸு ஸ்ட்ரோக் பாயிண்டில் கிடச்சிச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா போல் மவுத்லேருந்து ஜஸ்ட் வெளியில் போயிருக்கோம். அது ஒன்று. அப்புறம் லாஸ்ட்டு ஒரு ஃபைவ் செகண்ட் இருக்க பிறகு சம்சீருக்கு நல்ல ஒரு chance, open chance. But just அவர் வந்து லுக் அவுட் ஃபார்வர்ட் பார்க்கல, போஸ்ட்டை பார்க்காம ஸ்ட்ரெயிட்டாக அவர் ஹிட் அடிக்கிறாரு. பட் அதுவும் கன்வெர்ட் ஆகலை. பட்டு ஓவரால் பார்க்குறப்ப டீம் வைஸ் நான் லாட் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ஸு. பட்டு நம்மளுக்கு என்ன மெயின் திங் வந்து இந்தியா காட்டு லாஸ்ட் வந்து நம்ம விக்ட்ரி ஆகணும்னு சொல்லி தான் என்னுடைய எதிர்பார்ப்போம். ஆஸ் அ ஒரு நேஷ்னல் பிளேயராக நான் நேற்று ரொம்ப எதிர்பார்ப்போடு பார்த்துக்கிட்டு இருந்தோம். Unfortunately we are loss. And goal goal keeper Sreejesh ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஒன் ஆர் டூ சான்சஸ் எடுத்துருக்கலாம், பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி அது மிஸ்ஸு.
கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ் உங்களுடைய பேட்ச் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். அவர் கூட விளையாடிருக்கீங்களா?
ஆமாம் சார், நானும் ஸ்ரீஜேஷும் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ஃபஸ்ட் என்ட்ரி இந்தியன் டீமில். அப்போ கேம்ப் வராப்பில் நான் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்தே ஜூனியர் இந்தியன் டீமு, அப்புறம் ஏசியாவில் பிளேயர் ஆஃப் the tournament. அப்போ வந்து கண்டினியூவாக நானும் அவனும் ஒரே இதில் ட்ராவல் பண்ணாலும் ஜூனியர் டீமில் நான் ஒரு ஃபோர் த்ரீ ஃபோர் இயர்ஸாக கண்டினியூவாக கேப்டனாக இருந்தேன் இந்தியன் டீமு. அப்போ வந்து என்னுடைய கேப்டன்ஷிப்பில் ஸ்ரீஜேஷ் ஆடியிருக்காரு. சவுத் ஏசியன் கேம்ஸ்லேயும் ஸ்ரீ ஸ்ரீஜேஷ் தான் கோல் கீப்பர் இந்தியன் டீமுக்கு. அதனால் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் நல்லா இருக்குது எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்.
நமக்கு கோல்டு ஆர் சில்வர் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் பிரான்ஸ் மெடல் இருக்குது. பிரான்ஸ் மெடல் நம்ம ஸ்பெயின் கூட விளையாட போகிறோம். ஸோ அது மேட்ச் வந்து இந்தியா என்ன இப்போ முன்ன பண்ண தவறுகளை வந்து இந்தியா இந்த முறை எதை பண்ணாமல் இருக்கணும், எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும்னு
நார்மலி வந்து இந்தியா வந்து இப்போ இந்த டூ ரெண்டு மேட்சஸில் பார்க்குறப்ப டிஃபெண்டிங் சைடு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஓகே, அது போக நம்ம எவ்வளோ தான் டிஃபெண்டிங் இருந்தாலும் அட்டாக்கிங் சைடும் ரொம்ப கொஞ்சம் க கவனம் செலுத்தணும். ஏன்னா அந்த இப்போ யூரோப்பை பொறுத்தளவு எப்படின்னா நம்ம டிஃபெண்ட் ஆக ஆக வந்து அட்டாக்கிங் வந்து அவங்க அதிகமாக ஏற்படுத்துவாங்க. ஏன்னா நான் eleven years Europe league continuously Holland league and Germany எல்லாம் விளாட்றப்ப நம்ம அந்த சேம் இப்போ ஒரு கிராஸ் ரூட்டில் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறானோ அதே இதே வந்து தான் இன்டர்நேஷ்னலில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊரை பொறுத்தளவு எப்படின்னா ஒரு இப்போ சவுத் இந்தியாவில் சென்னை எடுத்துக்கோங்க, சென்னையோ தமிழ்நாடோ இப்போ நம்ம ஒரு மாதிரி ஸ்கில் வைஸில் ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக விளாடுவோம். பஞ்சாப் சைடு எடுத்தால் ஒன்றும் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரிசாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதிரி அவங்க வந்து ஒரு ஸ்டாட்டிக்ஸில் வரும். இது மாதிரி டிஃப்ரெண்ட் வேரியஸ் ஆஃப் மெத்தட்ஸில் வந்து ஹாக்கி கேம்ஸ் விளாடுவாங்க. பட் யூரோப்பை பொறுத்தளவு எப்படின்னா ஒரு ஹாலண்டோ ஒரு ஜெர்மனியோ அப்படின்னா அவனுக்கு வந்து கிராஸ் ரூட்டில் ஒரு ப ஒரு பையன் வந்து பிகினராக வரப்பயே அவன் இந்த த்ரீ ஃபோர் த்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டர்ன் இருக்கும். அந்த அந்த மாதிரி பேட்டர்ன் தான் அவன் இன்டர்நேஷ்னல் லெவல் விளாட்றப்பையும் அதே மாதிரி இருக்கும். அந்த ஃபாலோஅப் இருக்கனால அவனுக்கு எந்த விதமான டிஃப்ரென்ஸேட்டும் இருக்காது. இப்போ நான் லாஸ்ட் மேட்ச்சில் பாருங்கள், லாஸ்ட்டு தேர்டு கோலு நம்ம ரிசீவ் பண்ணியிருப்போம் ஜெர்மனி மேலே. அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா அது ஜீரோ ஆங்கிளில் பால் ரிசீவ் ஆகும். அந்த பால் ரிசீவ் ஆன பாலு கரெக்டாக வந்து அவர் ஸ்ட்ரோக் பாயிண்ட் கிட்ட தான் அந்த பாலை வந்து பாஸ் கொடுப்பாரு. அவரை டிஃப்ளேட் பண்ணிட்டு போவார். ஏன்னா இது வந்து நாங்கள் ப்ராக்டிஸ்லேயே பண்ணி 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 என்னன்னா அவங்களுக்கு ஒரு ஹேபிட் ஆயிரும். இந்த பால் வந்து அந்த ஜீரோ ஆங்கிளில் வருது அப்படின்னு சொன்னால் அந்த பால் ஸ்ட்ரெயிட்டாக கோல் போஸ்ட்டு ஸ்ட்ரோக் பாயிண்டில் தான் வரும், டிஃப்ளேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அது இதே ஹேபிட் ஆயிரும். அதனால் வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியில் மேன் டு மேன் மார்க்கிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது மாதிரி அட்டாக்கிங் வைஸு சிங்கிளாக போய் மாட்டக்கூடாது. இப்போ ஃபார்வேர்டு வந்து ஹர்திக் டிஃபென்ஸில் இருக்கப்பல மேலே வந்து அக்ஷய் அபிஷேக் எல்லாம் ஆடுறாங்க. But they are all going for alone alone தனியாக போய் ஒரு எதுவுமே சக்ஸஸ் பண்ண முடியாது. Became the team build up. பில்டப்னா எல்லாம் ஆல் டுகெதர். இப்போ வந்து ஒரு ஃபார்வேர்டு எடுத்துகிட்டு போகிறான்னா அதை டிஃபெண்டரு மிட்ஃபீல்டரும் பிகேம் ஏ சப்போர்ட் சப்போர்ட் பண்ணி விளாண்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்தியா கண்டிப்பாக பிரான்ஸ் மெடல் அடிக்கும்ன்ற மாதிரி.
பிரான்ஸ் மெடல் கண்டிப்பாக ஜெயிக்கணும். அதுதான் எங்களுடைய ஆதங்கமும் சரி, இந்த இந்தியாவோட எதிர்பார்ப்பு எல்லாத்தோட மக்களோட எதிர்பார்ப்பு அதுதான். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து நம்ம வந்து பிகேம் பிரான்ஸ் மெடல் வாங்கினது ஒரு ஹிஸ்ட்ரியை க்ரியேட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இந்த வர வருங்கால இதுலேயும் வந்து இந்தியா வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும், ஜெயிச்சு பிரான்ஸ் மெடல் வாங்கணும். அது நம்மளுக்கும் ஒரு ப்ரௌடு. அவங்க விளாட்றத பார்க்குறப்ப நம்மளுக்கும் ஒரு ஃபீலிங், நம்ம விளாட்ற ஒரு எண்ணத்தில் நம்மளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.